ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி ஐம்பத்து ஒன்பது. ஓம் காலரதர்ஜனசமாய நமக. காலராவின் பிடிப்பிலிருந்து விடுவித்து விட்டவருக்கு நமஸ்காரம். சீரடி கிராமத்தில் அவ்வப்போது பிளேக், காலரா போன்ற தொற்று நோய்கள் வரும். ஆனால் பாபா சீரடியில் இருந்த காலத்தில் சீரடி மக்கள் அத்தகைய கொடிய நோய்களால் பெரிதும் பாதிக்கப்படாமல் பாதுகாத்து வந்தார். ஒரு சமயம் பம்பாயிலிருந்து தன் தாயுடன் சீரடிக்கு வந்த சிறுவனை காலரா நோய் பீடித்தது. பையன் மசூதியில் அமர்ந்து பாபாவின் பாதங்களை பிடித்து விட்டுக் கொண்டிருந்தான். காலரா தேவி என கிராமத்தாரால் அழைக்கப்பட்ட நோயின் தாக்கத்தால் மரணமடையவிருந்த சிறுவனை காலரா தேவியின் மார்பில் தம் காலால் உதைத்து விரட்டிவிட்டு பாபா காப்பாற்றியதாக பாபாவின் வரலாற்றில் காண்கிறோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.